கொஞ்சம் தெரியும், அப்புறம் வெளியே வந்து பார்த்துங்க. இனிய புத்தாண்டு, அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே சூப்பர் நேச்சுரல் ஆண்டாக இந்த புதிய ஆண்டை உங்களுக்கு வாழ காண செய்வாராக. உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணி என்னுடைய சாட்சியை சொல்றேன். கேட்டு எத்தனை பேருக்கு என்னுடைய சாட்சி உங்களை தொடப்பட்டதுன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பு மகா இரக்கமும் கிருபை நேசப்பா, இந்த மாலை வேளையிலே கூட உங்க பாதம் பண்ணி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பிளஸ் பண்ணுங்க. நல்ல இடத்துல விதைத்த விதையை போல முப்பது நூறு மடங்கு பலன் தர இந்த பகுதியில் கிருபை செய்து நான் ஜெபிக்கிறேன். என்னுடைய சாட்சி கேட்கிற ஒவ்வொரு பாய் எடுத்து போட்டு நிறைவானத்தை கொடுத்து நீங்க பிளஸ் பண்ணுங்க டாடி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய பேர் வந்து அலெக்சாண்டர். நான் கருப்பூர்ல இருக்கிறேன். இருபத்தி ஒன்பது வயசுல சாதாரணமா ஒரு வண்டியில போயிட்டு இருக்கும்போது மயக்கம் வந்து கழுத்து ரெண்டா உடைஞ்சிருச்சு. கழுத்து ரெண்டா உடைஞ்சு உயிரோட இருக்கிறவங்க பாத்துருக்கீங்களா? இப்படி இருக்கிற கழுத்து இப்படி ஆகி போச்சு. உயிரோட இருக்க முடியுமா? ஏசப்பாவோட கிருபையினால உயிரோட இருக்கிறேன். ஹல்லேலூயா. கழுத்து ரெண்டா உடைஞ்சி எனக்கு கழுத்துக்கு கீழே உணர்ச்சிகள் எதுவுமே இருக்காது. கத்தி எடுத்து குத்துனா கூட தெரியாது, யூரின் போற உணர்வு தெரியாது, பாத்ரூம் போற உணர்வு தெரியாது. கை வரும், கையில இருக்கிற விரல் எதுவும் வராது. சாப்பிட்றதுக்கு கூட யாராச்சும் ஊட்டி விடணும். ஹல்லேலூயா. இப்படி மரணப்படுக்கையிலிருந்து விபத்து நடந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டேன். இது எல்லாமே நான் ஏசப்பாவை ரட்சிக்கப்பட்டு அறிந்து கொண்டு பின்மாற்றம் போய் சேலத்துலேயும் நான் ஒரு முத்திரை குத்தாத ஒரு ரவுடி. ஹல்லேலூயா. இந்த ரவுடியோட பாவத்தை ஏசப்பா ரத்தத்தால கழுவுனாரு. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றம் போய் பயங்கரமான ரவுடித்தனம் பண்ணேன். வீரபாண்டியர் தெரியுமா எல்லாத்துக்கும்? அவங்க பையன் எல்லாம் தெரியுமா? அவங்க கூட சுத்திட்டு இருந்தேன் நான். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பாவத்தில் இருந்தேன். கருப்பூர் பகுதியில் எல்லாருக்குமே எனக்கு தெரியும். நான் பயங்கரமான ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தேன். சேலத்தில் இருக்கிற எல்லா ரவுடிக்குமே எனக்கு தெரியும். ஆனாலும் தேவ கிருபை என்னை பாதுகாத்ததுனால எல்லா பாவத்தையும் மன்னிச்சார். விழுந்ததுக்கப்புறம் என் கழுத்துக்களை உணர்ச்சிலாம் போச்சு.
டேய் வா.
சொந்த பந்தம் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
சோனுவா கீனோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சிட்டு இருக்கிறது தெரியல.
அப்பா இல்லை, அப்பா இறந்து இருபது முப்பது வருஷம் ஆச்சு. அம்மா மட்டும்தான்.
இல்ல சோனு சோனு கீனோ.
நான் தான் வேலைக்கு போய், எங்கள் அண்ணன் நானும் தான் வேலைக்கு போய் வீட்டை பார்த்துட்டு இருந்தோம். விழுந்ததுக்கப்புறம் எங்கள் லைஃபே சேஞ்ச் ஆகி போச்சு.
உனக்கு எப்படி சொல்றான்?
எத்தனை சொந்த பந்தம் என்னை பார்த்து நின்று பயந்து நின்னாங்களோ அவங்கெல்லாம் கேவலமாக பேச ஆரம்பித்தாங்க.
எனக்கு ஆ.
அந்த இடத்துல ஏசப்பாவை நோக்கி, பாப்பா எல்லாம் கேளுங்க, ஏசப்பாவை நோக்கி என்னுடைய பாவத்தை அறிக்கிட்டேன். முதலாவது எனக்கு பாவ மன்னிப்பு வேணும், சரியா? ஏசப்பாட்ட என் பாவத்தை ஒரு விடாத பாவத்தை, வாலிப பிராயத்தில் நீங்கள்லாம் செஞ்சிருப்பீங்க அந்த பாவங்கள் எல்லாத்தையும் நான் செஞ்சேன். நான் ரவுடித்தனம் பண்ணேன், எல்லா பாவத்தையும் செஞ்சேன், சொல்லப்படாத பாவங்கள் எல்லாத்தையுமே செஞ்சேன். அவர் ரத்தத்தால் கழுவப்பட்டேன். கழுவப்பட்டு கழுத்துக்கள் உணர்ச்சிலாம் போச்சு. சொந்த பந்தெல்லாம் என்னை கேவலம் பேசுனாங்க. ஒவ்வொரு சண்டையெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பண்ணால் கறி குழம்புலாம் சொந்தக்காரர் ஆக்குவாங்க.
ஆனால் யாருமே எனக்கு சோறு கொடுக்க மாட்டாங்க. ஊரில் வந்து கூட கறி குழம்பு வாசடிக்கும், நல்லா இருக்கும்போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட சாப்பிட்டேன், பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் சாப்பிட்டேன், பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் இருந்தேன், எல்லாமே பண்ணேன். ஆனால் விழுந்ததுக்கப்புறம் என் லைஃபே சேஞ்ச் ஆகி போச்சு. பிச்சைக்காரனை பார்த்துருக்கீங்களா? பிச்சைக்காரனை பார்த்துருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு நான் பிச்சை எடுத்தேன். வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கிலலாம் ஏச என்னை பற்றி சொல்லி, என் சூழ்நிலை சொல்லி பிச்சை எடுத்தேன். ஆனால் உண்மையை சொல்லி தான் பிச்சை எடுத்தேன். ஆனால் எல்லாவற்றையும் ஏசப்பா மாற்றினார். நீ நீ பிச்சை எடுக்கிறவங்களடா, எனக்காக உயிர் வாழ்கிறோன்னு சொல்லி என் பாவத்தை மன்னித்து அவர் ரத்தத்தால் கழுவுனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் மறுவாழ் பயிற்சி எடுத்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் போனால் மூணு மாதம் ட்ரீட்மெண்ட்டு, மூணு மாதம் ட்ரீட்மெண்ட்டுமே எனக்கு இலவசமாக பார்த்தாங்க. ஹல்லேலூயா. யாராச்சும் மூணு மாதம் ஹாஸ்பிட்டலில் தங்க வச்சு பார்ப்பாங்களா? இலவசமாக பார்த்தாங்க. ஒரு மாதத்துக்கு மேக்ஸிமம் ஒன்றரை லட்ச ரூபா ஆகும். எனக்கு மூணு மாதம் இலவசமாக பார்த்தாங்க. இதெல்லாமே ஏசப்பாவோட கிருபை. என் பாவம் மன்னிக்கப்பட்டது. என் பாவம் மன்னிக்கப்பட்டதுனால இந்த அளவுக்கு ஆண்டவருடைய கிருபையாக நடத்தி கொண்டிருக்காரு. இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் லைஃப்பில் என் உடம்பு சரீரெல்லாம் அழுகி போணுச்சு. யோபுங்கிற ஒரு மனிதன் பைபிளில் இருக்கார். அவருடைய சரீரமெல்லாம் அழுகி போய், அதுபோல் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காலில் குழி தெரியுதா உங்களுக்கு? ஒரு குழி தெரியுதா? வித்து காலு பின்னாடி பட்டக்ஸ் பின்னாடி என் சரீரெல்லாம் அழுகி போச்சு. ஆனால் அன்னைக்கே அவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினெட்டில் செத்து போயிருந்தால் இந்நேரம் எட்டு ஏழு வருஷம் ஆயிருக்கும். ஆனால் தேவன் அந்த புண்ணை எந்த ஒரு ஆப்ரேஷன் இல்லாமல் காப்பாற்றி அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு என் புண்ணு எல்லாமே ஆறிட்டு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. நான் எத்தனை பேர்த்திட்ட பிச்சை எடுத்தனோ அந்த இடத்தெல்லாம் மாற்றி போட்டு என் ஊருக்குள்ளே சிலர்லாம் சொன்னாங்க, என்னை பார்த்து பயந்துக்கிட்டு சொ பயந்தவங்களாம் என்னை பார்த்து கேவலமாக சொன்னாங்க, நீ பிச்சை எடுத்து தான் சோறு திம்பா, அவ்வளோதான் என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னாங்க. அவன் அவன் படுக்க கட்டிலே முடிஞ்சு போச்சுன்னாங்க. ஆனால் வியாதியாக கிடைக்கிறவன் ஆண்டவர் படுக்கையிலேருந்து தூக்கி எடுத்து அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்ததுக்கப்புறம் நான் வெளியில் வர ஆரம்பித்தேன். மூணு வருஷம் அதிகமாக சூரியனை பார்த்ததில்ல, வானத்தையும் பார்த்ததில்ல, நட்சத்திரத்தையும் பார்த்ததில்ல. மூணு வருஷம் உங்களால் வீட்டுக்குள்ளே படுத்தபடியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. ஏதோ ஒரு நாள் வருவேன். எனக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சுன்னா டியூப்பெல்லாம் பிளட்டாக போகும், குளிர் காய்ச்சல் இருந்ததுன்னா டெத் ஆகிற ஸ்டேஜ் ஆயிரும். அப்போ ஓமலூர் சேலம் ஜிஹெச்சுக்கு ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு வர வச்சு அங்கே படுக்க கொண்டு போய் கொடுத்து அங்கே ஏசப்பா என்னை காப்பாற்றிட்டு ஒவ்வொரு நாளும் என் ரத்தத்தால் கழுவப்பட்டு எந்த அளவுக்கு நான் பிச்சை எடுத்து சோறு பண்ணி என் ஊருக்காரெல்லாம் சொன்னாங்களோ, யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க வந்து என்கிட்ட வாங்கிட்டு போனாங்க. ஹல்லேலூயா. இப்போ நான் பிச்சை எடுத்தேனா அவங்க பிச்சை எடுத்தனாங்களா? யார் எடுத்தா? பிச்சைக்காரனை ஆண்டவர் கரத்தில் கொடுத்ததுக்கப்புறம் ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றினார். யாரெல்லாம் என்னை பிச்சை எடுத்து சோறு திங்கிறேன்னு சொன்னாங்களோ, ஆனால் எடுத்தேன், அவங்ககிட்ட எடுக்கல, ஏசப்பாட்ட எடுத்து நான் பிச்சை, எனக்கு மறுவாழ்வு கொடுங்க, உடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன், என் லைஃப்பை மாற்றுங்க அப்படின்னு ஒப்பு கொடுத்ததுக்கப்புறம் பிச்சைக்காரன் கார் வாங்க முடியுமா?
ரெண்டரை லட்ச ரூபா போட்டு ஐசா பண்ணி ஃப்ரீயாக கார் வாங்கி கொடுத்துருக்காரு. ஹல்லேலூயா. பிச்சைக்கார வெளியில் போக முடியுமா? டெல்லி வரலும் போக முடியுமா? டெல்லி வரலும் போயிட்டு வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்ல, நான் ஒரு இந்திய ஒலிம்பிக் வீரர். ஏன் இந்தியாவில் தேர்டாக இருக்கேன், தமிழ்நாடு கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கேன். இந்த மாரியப்பன் தங்கவேலு ஒரு பையன் சொல்லுவாங்களே, அவனை போல் நான் வருங்காலத்தில் நான் வருவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா என் வாழ்க்கையை மாற்றின தேவன் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாதவன் ஒவ்வொரு கிறிஸ்மஸுக்கும் என்னை போல இருக்கிற டிசாபிள் பர்சன் மாற்றுத்திறனாளிகளுக்கு புத்தாடை வழங்கும். நூறு பேர் இரநூறு பேருக்கு புத்தாடை வழங்குவேன். புத்தாடை வழங்கி வீட்டுக்கு வர வச்சு கிறிஸ்மஸ் அன்றைக்கி நூறு இரநூறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுப்பேன். சிக்கன் பிரியாணி கொடுத்து, சிக்கன் கிரேவி கொடுத்து, எக்கு கொடுத்து, கேக் கொடுத்து எல்லாமே கொடுப்பேன். பிச்சைக்காரோட வாழ்க்கையை மாற்றினார்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? மாற்றுவாரா? விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாத என்ன என் பாவத்தை மன்னித்து ஏங்கி நின்ற கரங்களை கொடுக்கும் கரங்களா மாற்றினாரு. ஹல்லேலூயா. சரி, இதெல்லாம் ஓகே. எனக்கு கல்யாணம் ஆகுமா? உண்மையை சொல்லுங்க. எனக்கு யூரின் டியூப் போட்டிருக்கு, உணர்ச்சிகள் இருக்காது, கழுத்துக்கு எதுவும் செயல்படாது. யாராச்சும் பொண்ணு தருவீங்களா? கல்யாணம் ஆகாதானே? ஆ? எனக்கு அழகான ஒரு மனைவி ஆண்டவர் கொடுத்துருக்காரு. டாக்டருக்கு அடுத்தபடி படிச்சிருக்காங்க, அவங்க தான் நான் பார்த்துக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி என் ட்ரெஸ் மாற்றி எல்லாமே பண்ணுறது என் மனைவி தான். ஹல்லேலூயா. செத்து போனோட சரீரத்தை உயிர்ப்பித்து ஈசாயின மடிமறு வேர் துளிர்த்தது போல துளிர்விட்டு பூத்து குலுங்கி வாதுமை பழங்களை கொடுத்தது போல என் வாழ்க்கை அவருடைய கருத்துல இருந்ததுக்கப்புறம் செழிப்பாக மாறினது. ஹல்லேலூயா. ஏசப்பாவோட அன்பை சொல்லுவேன், சுவிசேஷம் நச்சரி இருப்பேன். இப்போ இந்த குழந்தைங்களா இருக்கா, அவங்க மாதிரி ஸ்கூல் முன்னாடி போய் நின்று பரிசுத்த புதிய ஏற்பாடு கொடுப்பேன். காலேஜ் முன்னாடி போய் பைபிள் கொடுப்பேன். சந்தையில் நின்று பைபிள் கொடுப்பேன். பஸ் ஸ்டாண்டில் நின்று பைபிள் கொடுப்பேன். கிராமங்களை போய் நற்செய்தி சொல்லுவேன். என்னால் எங்கெங்கே போக முடியுமோ அந்தந்த பகுதியெல்லாம் ஒருவேளை சோத்துக்கே வழியில்லாத அலெக்சாண்டரை கொண்டு காரில் பயணித்து ஊழியத்தை செய்ய வைக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாதாரண மனுஷன் கூட காரில் வா எப்படியுமே மாதம் நான் இருபத்தஞ்சு நாள் வெளில காரில் வெளில வந்துடுவேன். போக முடியுமா? ஒரு வேலை செய்ய முடியாது, ஒரு சாப்பாடு வழி இல்லை, காசும் சம்பாதிக்க முடியாது. எப்படி போகிறேன்? எல்லா பரத்திலிருந்து கட்டளை பிறக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. பிச்சைக்காரனை கொண்டு வந்து கோபுரத்தில் நிறுத்த முடியுமா? முடியுமா? என்னை விளையாட்டுல கொண்டு போய் இப்பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கையில் எனக்கு பரிசு தொகை கொடுத்தாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த என்ன என் பாவத்தை மன்னித்து இந்த நாளிலே கூட உங்களை சந்திக்க தேவன் எனக்கு கிருபை செய்தார். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்ட ஒரு குரூப்பில் கொடுத்த மாற்றுத்திறனாளிகள் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ புதுசாக மாற்றுத்திறனாளிகள் வீட்டுக்கு தேடி போய் நான் ட்ரெஸ் கொடுக்கணும் அப்படின்னு போட்ட போது ஐயா செல்வ என்னை காலையில் தொடர்பு கொண்டார்.
ஸ்டோன் கம்பெனி வாம்பூர் தான்.
இன்னைக்கு காலையில் கூப்பிட்டாரு, சாயந்தரம் உங்களுக்கு வந்திருக்கு.
ரெண்டு மாதம்.
இதெல்லாமே என்னால இல்லை, தேவன் கொடுத்த கிருபை, தேவன் கொடுத்த ஈவு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுத்த. பிரைஸ்லாம்.